நல்லா ஹெல்த்தியான பருப்பு கீரை மசியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை பருப்பு கூட்டுக்கு நான் துவரம் பருப்பு ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். அளவாக தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நான் மூணு விசில் விட்டுருக்கேன். இப்போ எடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த பருப்பை நல்லா மற்ற விட்டோ இல்லை கரண்டி விட்டோ நல்லா மசிச்சிடலாம். அளவாக தண்ணியாக விட்டிங்கன்னா தண்ணி விட்டிங்கன்னா நல்லா இது மாதிரி மசிஞ்சுக்கும். இப்போ நம்ம அரிசி கலந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசி கலந்த தண்ணியை விட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் ஊற்றுற பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, காரத்துக்கு உங்களுக்கு பச்சை மிளகா போதும்னா ஓகே, இல்லைன்னா நான் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் கலந்துக்கிறேன். கொதி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை போட்டுக்கலாம். நீங்கள் கீரையோடு சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா கீரை ரொம்ப குழஞ்சிரும், கலர் மாறி போயிடும். இப்படி பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே அப்சைட் டவுனாக திருப்பி விட்டு மூடி வச்சு குக் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கீரையோட பச்சை கலர் மாறல. இந்த நேரத்தில் நம்ம பாருங்க, நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டிருக்கேன். நம்ம இதில் சேர்த்துடலாம். கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் நல்லா ஒரு கரண்டி நெய் விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக கொடுக்கலாம். இல்லை ஹெல்த்தியானதும் கூட. இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.